அப்படியா சரி சரி எங்க ஆபீஸ்க்கு கிளம்பிட்டீங்கல்ல ஆமா வித்யா போயிட்டு வர என்ன சரிங்க போயிட்டு வாங்க ஹ்ம் யாங்கிட்ட ஏவோ வேலைய காட்டுத இரு வாரே ஹ்ம் பொன்னடை ஓ மர்மமா ரேஷன் கடைக்கு போய் ஆமா பரிமளா சீனி கொடுக்கல அத போய் வாங்கிட்டு வரலாம்னு போய் ஆமா நீ வாங்க போலியா மதியானத்துக்கு மேல போணும் பொன்னடை ஆமா உன் மவளுக்கு சம்பந்தி இருக்கல அந்த ரேவதி பிள்ளை அவ இத வீடு வாங்க போறேன்னு சொன்னால வீடு வாங்கிட்டாளா ஆமா பொண்ணு அந்த ரேவதி புள்ள நல்ல புள்ள பத்துக்கா நல்ல மனசு அவ மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வீடு கிடைச்சிருக்கான் அப்படியா பரவாயில்லையா அடுத்த வாரம் என்னமா பால் காட்சின்னு சொல்லிட்டு இருந்தா இனி நேர்ல வந்து கூப்பிடுவாள் அப்பதான் என்னைக்கும் தெரியும் ஏமா அவளும் வீடு கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கா என்னதான் பண்ண போறாளோ அவ சம்பந்தி வாரிய பத்தியா நல்ல பொறுப்பான புள்ள ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருந்து வந்தா வீடு எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு நல்ல வீட்டை பார்த்து விலைக்கு வாங்கிட்டா ஏமா அவளும் தான் இருக்காளா வீடு கட்டணும்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமலாம் இருக்கா அடela நல்ல நேரவுண்டா எல்லாம் தன்னால அமையும் పరిమళ நீ சும்மாவே மவள நினைச்சி பொலம்பிக்கிட்டே இருக்காத அவளுக்கும் இனி பொறுப்பு எல்லாம் தன்னால வரும் அத நேத்திக்கே வேண்டே சொன்னோம்ல சும்மா அந்த புள்ளைய பத்தி யಾಸிக்கிட்டே இருக்காத என்ன செய்ய பொன்னி தாய் நம்ம புள்ளைய பத்தி நாமதானே கவலைப்பட்டਾਵனோ நீ கவலைப்படுற அளவுக்குலாம் உம்மாவே ஒன்ன அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல நல்ல புத்திசாலி பிள்ளை தான் வேணும்னா பாறேன் ம் ஏ பொன்னி தாய் கொஞ்சம் பின்ன திருப்பி பாறேன் யார் வந்திருக்கானே யாரு அதான் திரும்பி பாறேன்னு சொல்லும்ல அட யாத்தடி विजयஅல்ல எம்டி विजय நல்லா கேமா น้ำมันสุขสันต์ด้วย I did a സന്തോഷത്തോടെ മഹദ

அது ஒரு நாள் நடக்காது நான் சொன்னதுக்கு அப்படியே குதிச்சிட்டு இருந்தா இப்போ எந்த மூஞ்ச வச்சிட்டு இந்த பிளானை போட்டா செம்மடி நீ சொல்லுது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க ஏன் மர்மாவ வீட்டை விட்டு எங்கயுமே போகலையா எங்க ஊருக்கு போகலையா

¡Mira que y திட்டத்தையும் இவன் ரெண்டு பேரட்டையும் போட்டு கொடுத்துக்கிட்டு அப்படியே ஒண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்க மைனி என்ன சொல்றீங்க நீங்க அன்னைக்கே உன்கிட்ட சொன்னோம்லடி பொம்பள பிள்ளைய வச்சிருக்க என்னக்கே இருந்தால நீ ஏன் தான் வருவேன்னு அன்னைக்கே மட்டும் ரொம்ப ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருந்தே இன்னைக்கு யார் நினைப்பலடி இவன் ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க என்ன மைனி சொல்றீங்க ஆஹா என்ன நடக்குதுங்க இமுறு புடிச்சவளே உன்னை வீட்டோட சோத்து தின்னுகிட்டு இருன்னு சொன்னா நீ தெரு தெருவா போய் கடைசில முழிச்சுட்டு என்ன நடிப்பு நடிச்சே ரெண்டு பேரும் அதுல இந்த நீல கலர் சுடிதார் உடுத்துனவ நீ என்னடி சொன்ன என்கிட்ட ஆமாக்கா அந்த குடுகுடுப்பக்காரன் எங்க வீட்லயும் வந்து எங்களை ஏமாத்திரி போயிட்டா நகையெல்லாம் திருட பார்த்தா அப்படி இப்படி இல்லாட்டி சொன்ன ஹம் அந்த குடுகுடுப்பக்காரன் வேஷம் போட்டு வந்ததே நீ தன்னடிக்கல்ல நாம வேஷம் போட்டு போட்டச்சி உன் பல்ல கலத்தி உன் கையில தந்துறோம் பாத்துக்க இங்க பாட்டியா டீ போட்டா இந்த போட்டால இருக்குது நீங்க ரெண்டு பேரும் தானா நாமதா மேனிச்சலாம் நம்ம ரெண்டு பேரும் இந்த போட்டால இருக்கோம் அக்கா நான் அந்த போட்டால அழகா சிரிச்சிட்டே இருக்கேண்ணா ஆமா ஆமா நல்லா சிரிச்சிட்டே தான் இருக்கேன் இந்த போட்டாவ தந்தது யார் தெரியமாடி யார் நீங்க குடுகுடுப்பக்காரன் வேஷம் போடுறதுக்கு Dress-உம் மீசையும் வாங்குனேல்ல வாடகைக்கு அந்த கடக்காரன் தந்த போட்டா தான் டீ இது

ஜாக்கிரத மைனி மைனி ஹ்ம் மைனி மைனி நான் வாயே பேத்துறோம் பதுக்க எங்க வீட்டு பிரச்சனையை தலையிட சொன்னது யாரு டி ஏக்கா ஏ கிதகடா கிட்ட நல்ல இந்த அவ திட்டம் போட்டா அண்ணா அவரவர் குடும்ப பிரச்சனையை பார்க்கறதுக்கு துப்பு இல்ல அடுத்த வீட்டு பிரச்சனையை தீத்து வைக்கிறது ரெண்டு பேரும் போனி இழுத்திட்டு நடக்க மர்மவளை இவன் சறி செல்லும் அது நடக்கவே நடக்காது இனிமேல் எங்க கிட்ட இருந்து ஒன்னால தப்பிக்கவும் முடியாது அம்மா தாயே அப்படி எல்லாம் சொல்லாதம்மா என்ன மேனகா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியுதா நனவா நனவான்னு கண்ணத்துல அடிச்சது வலிக்கில அப்ப இது நினைவுதான் ஆஹா என்னச்சுதி என்ன நடக்குது रे ஒண்ணு புறிய மட்டக்க என்ன மேனகா ஒண்ணு புறிய மட்டக்க அப்ப அதையும் புரிய வச்சிரவா

பழத்துல கொண்டு போய் போட்டு முக்குனாலும் சூடு சோரணா எதுவுமே வராது ஐயோ ஐயோ நம்ம எல்லாரும் பாராட்டுவாவோ ஆரத்தி எடுத்து மாலை போட்டு வரவேற்பாவோ வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாவோடா நடச்சே அட மரகத கவிட்டு வாசல்ல வச்சே எல்லார்கிட்ட அடி மிதி வாங்கவேடே நான் நினைச்சு கூட பார்க்கலையே நாம தனியா இருந்து பிளான் போட்டுறதா கூட ஓரளவு பாஸ் ஆயிருக்கும் ஆனா இந்த ரெண்டாம் கிளாஸ் பெயிலாத கீதா கண்டால் முடி கூட சேர்ந்ததால தான் நம்ம பிளானே ஃபெயிலியர் ஆயிடுச்சு இந்த மேனகா வேற அவ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரியும் நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மாதிரியும் என்னையெல்லாம் போட்டு கொடுத்துட்டே இருக்கா சரி இப்ப மரணதக்க மேனகா வந்து கவனிச்சிட்டு இருக்காம நாம இந்த கேப்ல எஸ்கேப் ஆயிருவோம் என்னது எஸ்கேப்பா எடி நாலு முடி வாம் பக்கத்துல தான் டி இருக்கேன் இங்க இருந்து தப்பிச்சறலாம்னு நினைச்சிட்டு ஒரு அடி எடுத்து வச்சானே வச்சிக்க காலை முறிஞ்சு போட மாட்டுக ஐயோ மர்மவா அந்த பக்கம் திரும்பிட்டானே நினைச்சே மாமியார் என்ன ரவுண்ட் கட்டதாவல மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சி கொஞ்சம் சத்தமா பேசிட்டோமோ உங்க பாருங்க டி உங்க மகளை இப்படி எல்லாம் விட்டா இன்னி சரியாவே வராது

ஏன் உனக்கு அடையாளமே தெரியலையா சரி அக்கா நாங்கண்ணா ஒண்ணும் பயப்படாத மெனிச்சலும் நம்ம வீட்டுலதான் இருக்க அப்படியா மெய்னி அப்ப நன்னனி கே

அவங்க கிட்ட இருந்து நம்ம ரெண்டு பேரையும் காப்பாத்துதுக்கு தான் இப்படி நம்மள வீட்டுக்குள்ள வச்சி கேட்டி வச்சிருக்காவோ தெரியுமா அப்படி தான மைனி அப்படி தான் இல்ல நீங்க எங்கேயும் தப்பிச்சு போயற தான் உங்களை சேர்ல உட்காத்தி வச்சி இப்படி கயிற வச்சி கேட்டி வச்சிருக்கு இன்னும் அரை மணி நேரத்துல மரகத கச்ச ஆப்டிட்டு வந்துருவாவோ அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்கணும்ல இது அடுத்த ரவுண்ட்

திட்டம் போடுறேன் திட்டம் போடுறேனே கடைசில என்ன எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி யா உங்க வீட்ல தான இருக்கா எங்க வீட்ல தான் ஆனா நிம்மதி சரி வர மாட்டேக்காவோ இங்க வந்து அது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா கூட்டு சேர்ந்த உங்களால இப்போ நான் இன்னைக்கு இந்த நிலமையில உட்கார்ந்து ஆமா ஆமா உன்னால தான் நான் இங்க வந்து இப்படி உட்கார்ந்து ச சே எல்ல என் தலைய எழுத்து எல்ல என் தலைய எழுத்துன்னு சொன்ன உடனே எப்படி சிரிக்கீங்க மேனி நான் அதுக்கு சிரிக்கல அப்புறம் என்னத்துக்கு சிரிக்கீங்களா இங்க பாரு மேனி மற்ற மத்த என்ன முடிவெடுத்தாலும் நமக்கு தான் அது எப்பவுமே சாதகமா வந்து முடியும் என்னக்கா சொல்லுதியா